ஹைர் அனைத்துமே அல்லாஹ் கூடத்தலாங்க இருக்கு வேற யாரு கிட்ட கபர்க்கிட்ட போய் ஹைரை கேட்கிறதா ఔளியா கிட்ட போய் ஹைரா கேட்கிறதா சிலை கிட்ட போய் ஹைரா கேட்கிறதா முதலாவது ஹைர் என்ன தெரியுமா ரிஸ்க் அல்லாஹ் தெரியும் ஏன்டா படைப்பினங்கள் பிரச்சின படுவாங்க ரிஸ்க்ல தலைய தலை அப்ப அல்லாஹ் குருவான் இந்த சொல்லி செல்லி தந்தைக்கான நின்னு அசத் ஈஷா அலீஸ்லாம் கிட்ட துவா ஒர் ஸுக்குன வகந்த ஹை உர்ராசதீன் அல்லாஹ் ரிஸ்க் எட்டா

தொழில் இல்ல தொழில் இல்லன்னு மக்கள்கிட்ட சொல்ல போய் ஒண்ணு நடக்காது மக்கள்கிட்ட சொல்லி ஒன்னு நடக்காது அல்லாஹ் நாடுங்க முதலாவது ரிசிக் ரெண்டாவது சகோதரர்களே அல்லாஹுக்கு தெரியும் ரெண்டாவது அம்சம் என்ன நுஸ்ரா உதவி உங்களுக்கு வாழ்க்கையில அல்லாஹ் உதவி தேவையா அல்லாஹ் சொல்றான் ஓஹ் வகை உண்ணா அல்லாஹ் யாரு தெரியுமா பரில்லாஹ்ம உலாக்கும் ஒஹ் வகை உண்ணா உதவி செய்பவர்களில் மிக சிறந்தவன் அல்லா மூன்றாவது சகோதரர்களே எங்களுக்கு தேவையான ஒன்றுதான் வாழ்க்கையில் ஃபாசில் தீர்ப்பு தீர்ப்பு ஒண்ணும் எங்களுக்கு ஏன்டா நாங்கள் அநியாயம் செய்யப்பட்ட உங்க உலகத்தில் உலகத்தில் நாங்க யார் மகுலுமீன் இப்ப அல்லாஹ சொல்றான் ஓஹு வகைருல் ஃபாசிலீன் தீர்ப்பு வழங்குபவர்களில் ஆக சிறந்தவன் யாரு அல்லா மூன்றாவது முதலாவது ரிசிக் தேவை எங்களுக்கு ரெண்டாவது நுஸ்ரத் தேவை மூன்றாவது எங்களுக்கு ஃபசுல் தேவை தீர்ப்பு தேவை நான்காவது ஹுக்கும் தேவை எங்களுக்கு ஹக்குமண்ட எல்லா தீர்ப்பு அளிப்பா நல்லா சொல்றாரு ஓ ஓ ஹ ஹை உல் ஹா கிமீம் ஹுக்கும் கொடுக்கற தெரியுமா ஹுக்கும் சொல்லுவாங்க ஹுக்கும் கிடைச்சிருக்கேன் அல்லார எங்களுக்கு ஒருத்தர் ஏதாவது பேசிட்டார் நாங்க மாறி பேசக்கூடாது அது வீரமா இல்ல உங்களுக்கு எதிராக ஒருத்தர் எழுதிட்டார் நீங்க எழுத தேவையில்ல நீங்க என்ன செய்யணும் தெரியுமா ஹைருல் ஹாக்கிமி என்ற கையில கொடுத்துட்டா சார் உங்களுக்கு ஏசினா அதானே நாங்க சிரிச்சிட்டு போகணும்னு சொல்றது உங்களுக்கு ஏசினா என்ன செஞ்சுட்டு போகணும் சிரிச்சிட்டு போய்த்துருவோம் ஏ சிரிச்சிட்டு போனீங்கன்னா ஹைருல் ஹாக்கிமின்னு பார்த்துக்குவாங்க அதெல்லாம் உங்களை கிண்டல் பண்றாங்க ஜோக் பண்றாங்க உங்களை அநியாயம் செய்யறாங்க ஒன்றுக்கும் பயப்படாது ஹைருல் ஹாக்கிமின்னு பார்ப்பான் இல்லை அவன்கிட்ட கொடுத்துட்டா சார் அவங்க மன்னிப்பு கைக்கலாம் மன்னிப்புக்கா மதிக்கலாம் அது பிரச்சனை இல்லை உங்களோட மனதை பொறுத்தது மன்னிக்கிறது மன்னிக்காது அல்லாஹ் அங்க நாலாவது சொல்றான் ஹைருல் ஹாக்கி மீன் அந்த அல்லாஹ் தான் ஹைருல் ஃபாஸ்டிலீன் அந்த அல்லாஹ் தான் ஐந்தாவது சூழ்ச்சி செய்யணுமா யாருக்காவது நீங்க உங்களையும் சூழ்ச்சி செய்யறாரு நம்ப வச்சு குழி அல்லாஹ் சொல்றான் உம கருவமகர் அல்லாஹ் வல்லாஹு ஹைருல் ம அவன் சூழ்ச்சி செய்யறாங்களா சூழ்ச்சி செய்வர்களில் ஆக சிறந்தவன் அல்லாஹ் இப்ப நாங்க சூழ்ச்சியை நாங்க திட்டம் போடப்படாது ஒரு நாள் எங்களுக்கு அநியாயம் பண்ணினவங்களுக்கு எதிராக நாங்க திட்டம் போட தேவையில்லை அவன் சூழ்ச்சி செய்வான் இதெல்லாம் அல்லா குருவான சொல்லி தந்தது சூழ்ச்சி செய்யக்கூடியவர்களில் அல்லாஹ் மிக சிறந்தவன் அடுத்தது கண்ணியமிக்க சகோதரர்களே இப்பதான் அல்லாஹ் நபிமார்களுக்கு கட்டுக் கொடுத்த துவா அல்லா சொல்றான் എന്നെ ദുആ എംഗലിക്ക വെற்றி തേവ మొదലാവോ എംഗലി വാൽക്കയില വെള്ളോ എങ്ങെല്ലാർക്കും യോഷന ಅದാ ഇത് അല്ലാഹ് சொல்லி കൊടുത്ത ദുആ എന്നറിയുമോ റബ്ബ നഫ്തഹ് ബൈനനാ വബൈന ഖൗമിനാ ബിൽ ഹഖ വ അൻത ഖൈറുൽ ഫാതിഹീ യാ അല്ലാഹ എംഗലിക്കും സമൂഹത്തിനും ഇടയില വെറ്റിയ ത നീദാൻ വെറ്റിയേ കൊടുപ്പവരകളിൽ മികച്ചരം ഖൈറുൽ ഫാതിഹീ എല്ലാ ദുആവിലും പറയുന്നത് ഖൈർ ആണ് ഇത് രണ്ടാമത്തെ ദുആയാണ് خير الفاتحين அடுத்து சகோதரர்களே எங்களுக்கு தேவையான உடான் மன்னிப்பு ஆக சிறந்த மன்னிப்பாளன் யார் அல்லாஹ் வேற யாரும் இல்லை இதையும் அல்லாஹ் दुआவுல சொல்லி தரார் மூணாவது दुआ انت ولي يناغফির لنا وارحمنا وانت خير الغافرين يلا நீ மன்னிப்பாளர்களில் மிக சிறந்த மன்னிப்பாளன் يا الله அடுத்தது சகோதரர்களே எங்களுக்கு வாழ்க்கையிலே தேவையானது பாதுகாப்பு எங்களுக்கு என்ன பாதுகாப்பு சூனியம் செஞ்சிருவா அது செஞ்சிருவான் இது செஞ்சிருவார் இதுக்கு அல்லாஹ் சொல்லி தந்த துவா என்று தெரியுமா சூரா யூசுஃப்ல அல்லாஹ் முஹைருன் ஹாஃப் இபா ஓஹா ஆர் பாதுகாவலர்களில் அல்லாஹ் மிக சிறந்த பாதுகாவலர் இது ஓதுங்க இதோதுங்க அநியாயத்தை பயந்துட்டீங்க சூழ்ச்சியை பயந்துட்டீங்க சூரா யூசுப் இது நாலாவது துவா ஐந்தாவது சகோதரர்களே எங்களுக்கு தேவையான அடுத்தது தான் வாரிஸ் வாரிசுடா பிள்ளைகள் பிள்ளைகள்ல நல்ல பிள்ளைங்களுக்கு கிடைக்கும் கெட்ட புள்ள கிடைச்சிட்டேன்டா வாழ்க்கையில் அது மாதிரி முசீபத் இல்லை என்ன பிள்ளை கிடைக்கணும் நல்ல புள்ள கிடைக்கும்

நல்ல யோசிங்க இந்த ஆயத்தை எல்லாம் அவர் குருவான் தந்திரிக்கு அல்ல அதுக்கு தான் குருவான் தந்திரிக்கு கபரில் போய் அனுபவிக்கிறதுக்கு இல்ல குருவான் தந்திரிக்கு சொர்க்கத்துக்கு மட்டுமல்ல குருவான தந்த அல்ல துனியாவையும் அனுபவிக்கிறார் ஹைருல் முன்சிலின் சகோதரர்களே அடுத்தது பதினோராவது எங்களுக்கு தேவையான ரஹ்மத் இந்த ரஹ்மத் அல்லா இடத்துல கேட்டோமாக இருந்தா இதுக்கு அல்ல ரெண்டு துவா சொல்லி தந்திருக்கான் குருவான் ரஹ்மத் அல்லாஹ் ിൽ മിക ഇതൊരു മണ്ണിച്ച് ഇറക്കപ്പെടുക്കപ്പെടുവിൽ മിക സിന്ന பன்னெண்டாவது சகோதரர்களே ஹசரத் மூசா அலை தண்ட சொந்த ஊர் மிஸ்ரை விட்டுட்டு மதியனுக்கு போறாங்க ஜோர்தா ஜோர்தானுக்கு போனால் மூசா அலேஸ்லா அதுக்கு ஒத்தரும் இல்லை ஒரு மரத்தடியில் நின்று என்ன செய்யறது கூட்டாளியும் இல்லை யாரும் இல்லை சாப்பாடும் இல்லை கரீபாயிட்டாங்க இப்போ மூசா அலை துவா கேட்டாங்க அந்த துவா வல்லா கபூல் செய்து மாலை ஆகிறதுக்கு இடையில் சாப்பாடு மனைவி முழுதையும் அல்லா கொடுத்துட்டாங்க அல்லாஹ் குர்வான் இந்த துவாவை சொல்லி தந்திருக்கிறார் ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர் கைர தான் கேட்டாங்க துவாவை கேட்டு உட்காரல ரெண்டு பெண்கள் வார ஷுஹைப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகள்மார் தண்ணி கொடுத்தாங்க ஆட்டுக்கு ஷுஹைப் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டு ரெண்டு பெண்கள் ஒரு பெண்ணை கல்யாணம் முடிங்கன்னு முடிச்சு கொடுத்தார் அதோட சரி ஜொப்பும் கிடைச்சிட்டு கல்யாணமாயிட்டு ரிஸ்க்கும் ஆயிட்டு எவ்வளவு பெரிய துவா இந்த பன்னெண்டு விடயத்துக்கும் பேர் கைர்

இந்த கல்வியை கொடுத்துட்டோம் என்றா எங்கட பிள்ளைகளும் குடும்பமும் வாழ்க்கையில ஒரு நாளும் தோக்கா பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டோம் இந்த துவா ஒன்பது துவாக்களை இந்த ஒன்பதுல எட்டு துவா நபிமார்கள் கேட்டது ஒரே ஒரு துவா முகமது சல்லா அலி செல்லம் கேட்டது இதை ஓதுறது பத்து நிமிடம் பிடிக்காது இப்ப ஜும்மால நான் ஓத தொடங்கின பத்து நிமிஷத்துல ஓதிட்டு ஒன்பது துவா ஆகவே கண்ணி மிக்க சகோதரர்களே எங்களுக்கு ஹைர் அல்லா தருவான் அல்லாஹ் நபி சல்லாஹூ அலைவசல்ல பார்த்து சொல்றான் சொல்றது என்ன മൂടി കൊള്ളും ഇരവ സത്യു ക

டேங்க்ல தண்ணி இல்ல பத்து டெப்ப போட்டு என்ன செய்ய நீங்க இல்ல டெப்ப கூட்டினா சொல்ற தொழில கூட்டினா ரெண்டு கடை மூணு தொழில் நாலு தொழில் உங்களுக்கு ஹயர் கிடைக்காது மேல இல்லையே ஐட்டம் மேல ஐட்டம் இல்லையே சகோதரர்களே மேல டேங்க்ல தண்ணி இருந்தா தானே கீழே டெப்ல வரும் யார் எங்களுக்கு ஹை கூட்டாளியா கைரத்தாரது பொஸ்ஸா கைரத்தாரது மனைவியா கைரத்தாரது இல்ல இந்த உலோ ஆயத்தில் ஓதிக்காட்டு உங்களுக்கு தான்

يا خير الناصرين يا خير الوارثين يا خير الراحمين ان لك نصيبك وياخذك